இந்த ஒரு பதிவை முழுவதுமாக கேட்குறவங்களோட வாழ்க்கையில் நம்மளோட சாய் நிகழ்த்திய மிகப்பெரிய அதிசயமான 4 வருடத்திற்கு முன்பு நம்ம Sai Motivation சேனல் மூலமாக நிகழ்த்திய ஒரு அதிசயம் மீண்டும் நடக்கப் போகுது. இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆரம்பித்தப்ப இது 5வது வருடம் நடந்துக்கிட்டு இருக்கு. 4 வருடத்திற்கு முன்பு கிட்டத்தட்ட இதே மாதம்தான், மே மாதம் அன்று ஒரு பதிவு நம்மளோட சேனலில் 24 மணி நேரத்தில் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவு. அந்த ஒரு வீடியோவை மட்டும் 27 லட்சம் நபர்கள் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தது மட்டும் கிடையாது, அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பேர் வாழ்க்கையில் 24 மணி நேரத்தில் நல்ல விஷயங்கள் நடந்தது. இன்னும் ஒரு சிலருக்கோ அவங்களோட மன உறுதியும் மன தைரியமும் அதிகமானது, நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்தது. 24 மணி நேரத்தில் நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்தது. நம்ம சேனல் ரெகுலராக பார்த்தவங்க அந்த பதிவு வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ புதிதாக சேர்ந்தவர்களுக்காக இந்த ஒரு வாய்ப்பு மீண்டும் உங்களுக்காக. அந்த பதிவு இப்போ நம்ம சேனலில் இல்லை, அந்த வீடியோவை நம்ம வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதனாலனா அந்த வீடியோவில் என்னோடய இமெயில் ஐடி வந்து கொடுத்துருந்தேன். அதனால் அந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஹைட் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த இமெயில் ஐடிக்கு யாரும் இமெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இமெயில் ஐடி இப்போ யூஸில் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பதிவில் சாய் இருக்கார், அது மட்டும் 100% உண்மை. என்னோடய மனதுக்கு அப்படி தான் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோடய மனதால் வந்து நம்புகிறேன். அந்த வீடியோ பேசுகிற தருணம் கோவிட் வந்து உச்ச கட்டத்தில் வந்து இருந்தது. நான் வேலை பார்த்த இடத்துல எங்களை எல்லாரையும் ஒரு குடோன் மாதிரி ஒரு இடத்துல போட்டு அடைச்சிட்டாங்க அன்றைக்கி. இன்றைக்கி வீடியோ போடணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரார்த்தனையும் கூட, இன்னும் ஒரு 24 மணி நேரத்தில் இந்த நரகத்துலேருந்து நான் வந்து விடுதலையாகணும் அப்படின்னு. ஏன்னா சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் அந்த கழிவறை வசதி கூட இல்லாமல் ஒரு 24 மணி நேரம் கஷ்டப்பட்டது வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு தருணம் அது. சரியான சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, கழிவறை வசதியும் இல்லை, டாய்லெட் வசதியும் இல்லை. அந்த டைமில் ஒரு குடோன் மாதிரி ஒரு இடம், அங்கே நாங்கள் தங்கியிருக்கோம். அங்கே வந்து ஒரு ஸ்டோர் ரூமு, மூச்சு விடக்கூட இடம், மூச்சு விடக்கூட வந்து காற்று உள்ளுக்குள்ளே வராத ஒரு பகுதியில் உட்காந்து அந்த பாலைவன தூசுக்கள் அதிகம் நிறைந்த ஒரு இடம்.
அந்த இடத்துல உட்காந்து அந்த பதிவை நான் பேசி வீடியோ வந்து போட்டேன். 27 லட்சம் பேர் வந்து பார்த்தாங்க அந்த ஒரு வீடியோ மட்டும். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிரார்த்தனையும் வந்து நிறைவேறினது. அந்த நரகத்திலேருந்து அந்த 24 மணி நேரம் நான் அனுபவித்த அந்த நரகத்திலேருந்து மீண்டு சரியான ஒரு தங்கும் இடத்தையும் சாய் எனக்கு அந்த அரபு நாட்டில் அந்த குவைத்தில் வந்து அமைத்து கொடுத்தாரு. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட தங்கியிருந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு இடத்த வந்து அமைத்து கொடுத்தார் சாய். அதுக்கப்புறம் அந்த பதிவை கேட்ட நிறைய நண்பர்கள் தொடர்ந்து அவங்க வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக தான் இந்த பதிவு மீண்டும் நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். அதோட அந்த வீடியோ கிளிப்பிங் ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள், அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கேளுங்க, முழுவதுமாக அதை கேளுங்க. நிச்சயமாக அடுத்த 24 மணி நேரத்தில் எப்படி 4 வருஷத்துக்கு முன்னாடி சாய் அற்புதம் நிகழ்த்தினாரோ அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் அற்புதம் நிகழ்த்துவார். அடுத்த 24 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் நடந்து நீங்கள் மீண்டும் இந்த பதிவை நோக்கி திரும்பி வந்து உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறிடுச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும், மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். நம்பிக்கையோட முழுவதுமாக கேளுங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு 24 மணி நேரத்தில் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு கேளுங்க, முழுசாக கேளுங்க. முழுசாக கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நல்லது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். 48 மணி நேரத்தில் நீங்கள் நினைப்பது நடக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு. அது வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்துருந்தாங்க. அதில் லட்சக்கணக்கான பேருக்கு வந்து அவங்க நினச்சது 48 மணி நேரத்தில் வந்து நடந்திருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போய் நடந்திருக்கு, ஒரு நாள் 2 நாள் அதுக்கப்புறமா நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அதே வீடியோவோட பார்ட் 2 வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டும் ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கும் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி நம்பிக்கையோட இந்த வீடியோவையும் நீங்கள் வந்து முழுசாக கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய வேணாம், இந்த வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க. கேட்டிங்கனாலே போதும். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் செய்யுங்க. அடுத்த 24 மணி நேரத்துக்கு அது போதும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை வந்து கேட்டுடலாம். என்னென்னா, நேற்று போட்டிருந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், உங்களில் யாருக்காவது சாய்பாபாவை பற்றி பேசணும் அப்படின்னா உங்களோட வாய்ஸ் கிளிப்பிங்கை வந்து மெயில் பண்ணுங்கள், நான் வந்து நம்மளோட சேனலில் வந்து ப்ளே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து அவங்களோட வாய்ஸ் கிளிப்பிங்கை வந்து அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து வினோத்குமாருங்கிறவர் வந்து ப்ரியாரிட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வராரு. அவர் தான் வந்து முதல்ல வந்து அனுப்புனார். அவரோட வாய்ஸ் கிளிப்பிங்கை நான் இப்போ ப்ளே பண்ணுறேன், அதை கேளுங்க.
ஓம் சாய்ராம். நான் ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்காக இந்த ஆடியோவை பேசியிருக்கேன். அதாவது இந்த மெசேஜ் எனக்கு சாய்பாபாவே சொன்ன மெசேஜ். நான் ஒரு நாள் கோயிலுக்கு போயிருந்தேன். எந்த கோயில் பார்த்தீங்கன்னா, நம்ம தாம்பரம் கேம்ப் ரோட்டில் இருக்க சந்தனமழை சாய்பாபா அப்படின்ற கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு உள்ளே தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது வெளியே ஒரு சிலை இருக்கும். அதாவது வெளியே அவங்களே செஞ்சு வச்சுருப்பாங்க ஒரு சிலை. ஸோ அந்த சிலையை வந்து நான் ஃபோட்டோ எடுத்தேன். நான் ஃபோட்டோ எடுத்த அடுத்த நிமிஷம் பார்த்திங்கன்னா, ஒரு மாடு மேய்க்கிற பெரியவர், அங்கே வேறு யாருமே இல்லை, ஒரு மாடு மேய்க்கிற பெரியவர் இருந்தார். அந்த பெரியவர் வந்து என்கிட்ட, தம்பி அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாது, இந்த சாமியை மட்டும் இல்லை எந்த சாமியும் நீ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அது வந்து தப்பு, ஏன்னா அவங்க சாமிங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் சிரிச்சுக்கிட்டே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுட்டே விட்டேன். யாரோ சொல்கிறாங்கன்னு நினச்சி விட்டேன். அப்புறம் என்னாச்சு, நான் அடுத்த செகண்ட் இந்த ஃபோனை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அந்த ஃபோட்டோ மட்டும் காணோம். நான் எடுத்த மற்ற ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது, அந்த நிமிஷம் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது, பட் அந்த சிலையை எடுத்த ஃபோட்டோ மட்டும் அங்கே இல்லை. ஸோ அதனால் அன்றைக்கி முடிவு பண்ணேன், ஸோ இதுக்கப்புறம் நம்ம எந்த சாமியுமே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் இந்த ஆடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து சாமியே எனக்கு சொன்ன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஓம் சாய்ராம்.
இப்போ வினோத்குமார் பேசும்போது பேக்ரவுண்டில் வந்து ஒரு சாய்பாபாவோட ஃபோட்டோ இருந்திருக்கும். அவங்களோட காலில் வந்து ஒரு நாய் கூட வந்து காலை தூக்கிட்டு வச்சு ஒரு ஃபோட்டோ வந்து பேக்ரவுண்டில் காமிச்சிருப்பேன். அந்த சிலையை தான் வினோத்குமார் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. ஃபோட்டோவும் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அது போயிருக்காரு. அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த ஃபோட்டோவை அவர் வந்து நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதையும் எனக்கு வந்து மெயில் அனுப்பியிருந்தார். அதை தான் நம்ம வீடியோவுக்கு டைட்டிலையும் வந்து கொடுத்துருக்கேன். அவர் பேசும்போது பேக்ரவுண்ட்லேயும் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்த அதிசயம் ஏதாவது இருந்துச்சுனாலும் எனக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்காக ஏதாவது சாய்பாபா கிட்ட ஏதாவது பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் மெயில் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்கணும் வீடியோ, அந்த நீங்கள் அனுப்புகிற ஆடியோ. அதே டைமில் அது MP3 ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி வாங்க, இந்த 24 மணி நேரத்தில் நல்லது நடக்கும். அதுக்கு இப்போ நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறையா வாட்டி வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் நம்மளோட சேனலில் வர வீடியோஸை வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூட நம்பிக்கை வேணாம், நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம், பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வேணாம், பாசிட்டிவ் தாட்ஸோடு வந்து இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். நம்ம மெயிலில் காண்டாக்ட் பண்ணவங்களுக்கும் டெய்லியும் பாசிட்டிவ் தாட்ஸான இமேஜும் நான் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே வந்து பாசிட்டிவ் தாட்ஸோடு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். எல்லாருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கோம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சில பேர் சாப்பாடே இல்லாமல் இருக்காங்க. சில பேருக்கு வந்து சாப்பாடு இருக்குது, டெய்லியும் ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிட்றோமே அப்படின்னு வந்து போர் அடித்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு சாப்பாடு இருக்குது, அவங்க நினச்ச சாப்பாடு என்ன வேணால் சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகாது, உடலில் வந்து பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சாப்பாட்டுக்கே வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிரச்சனை, தன்னோட பிள்ளைகள்னால பிரச்சனை, சொந்தக்காரங்களால பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனை, இப்போ இந்த ஷட் டவுன் அதனால வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் பிரச்சனை. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து இந்த ஷட் டவுனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. நான் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல, நான் பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்காக எல்லாத்துக்கும் நான் பிரார்த்தனை பண்ணேன். நிறைய பேர் அதுக்கப்புறம் அடுத்த 2 நாள்லேயே வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவும் அவங்களோட சொந்தக்காரங்க மூலியமாகவும் யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்கவுங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்காமலேயே அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான் வந்து சாய்பாபா ஒருத்தரோட மூலியமாக வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்து சந்தோஷமாக வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் சொல்கிறேன் நான், பாசிட்டிவ் எண்ணங்களோடு இருங்க. ஏதாவது ஒரு வழி வந்து பிறக்கும். ஒரு கதவு மூடுனுச்சுன்னா இன்னொரு கதவு கண்டிப்பாக வந்து திறக்கும். அதை மட்டும் நினச்சிக்கோங்க. வாழ்க்கையில் ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. பாசிட்டிவ் தாட்ஸோடு இருங்க. இந்த நிமிஷம் இந்த வினாடி அனுபவித்து வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டங்களோட இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை, கூட இருக்கவங்களோட பிரச்சனை, தனக்கு பிறந்த குழந்தைங்களோட பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பேரண்ட்ஸுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், இல்லை நமக்கே கூட ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக எல்லாரும் ஒரு மன உளைச்சலே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் அடுத்த 24 மணி நேரத்துக்கு வந்து மறந்துடுங்க. 24 மணி நேரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டேன், இதை நான் ஃபேஸ் பண்ண மாட்டேனா அப்படிங்கிற ஒரு மனநிலைமையோடு வந்து இருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது பாட்டு கேட்க தான் பிடிக்கும்னா அடிக்கடி வந்து பாட்டு கேளுங்க. அடிக்கடி உங்களுக்கு என்ன தோணும் அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. ஏதாவது ஃபுட்டு ஏதாவது செஞ்சு சாப்பிட தோணுமா அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோவை இன்றைக்கி நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து வியாழக்கிழமை, சாய்பாபாவுக்கு உகந்த நாள். நாளைக்கு முக்கியமாக பட்னி இருக்காதீங்க. விரதம் இருக்கிறேங்கிற பேரில் சாய்பாபாவுக்கு பட்னி இருக்காதீங்க. சாய்பாபா விரும்பவே மாட்டார். நெகட்டிவ் தாட்ஸ் கொண்டுட்டு வராதீங்க. பாசிட்டிவ் தாட்ஸோட சந்தோஷமாக இருங்க. 3 நேரமும் நாளைக்கு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. 24 மணி நேரத்துக்கு உங்களை யாராவது ஏதாவது கஷ்டப்படுத்தினாலோ, யாராவது உங்களை வேணும்னே காயப்படுத்தினாலோ, இல்லை அவமானமே படுத்தினா கூட நீங்கள் கவலையே படாதீங்க, சிரிச்சிட்டு போயிருங்க. எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்போட கேஷுவலாக இருங்க. யாராவது உங்களை வாலண்டியராக வந்து சண்டையே போட்டால் கூட சண்டை போடாதீங்க. சிரிச்சிட்டு ஓகே முடிஞ்சிச்சா, நீ என்னை திட்டிட்டியா, கோவமாக பேசிட்டியா, நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. 24 மணி நேரத்துக்கு எந்த ஒரு கவலையும் மனசில் வைக்காதீங்க. எல்லாத்தையும் சாய்பாபா பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவித்து வாழுங்க. 24 மணி நேரம், அடுத்த 24 மணி நேரத்துக்கு இந்த வீடியோவை நீங்கள் இன்றைக்கி கேட்டிங்கனாலும் சரி, நாளைக்கு கேட்டிங்கனாலும் சரி, எப்போ கேட்குறீங்களோ கேட்டதுலேருந்து அடுத்த 24 மணி நேரத்துக்கு பாசிட்டிவ் தாட்ஸோடு இருங்க, சந்தோஷமாக இருங்க. கவலைகள் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம்தான், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு 24 ஹவர்ஸ்க்கு மட்டும் மறந்துடுங்க, எல்லாத்தையும் மறந்துடுங்க. எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கல்யாண பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் காதலில் பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டில் ஒத்துக்காமல் என்ன வேணால் இருந்துட்டு போகட்டும், எதா வேணால் இருக்கட்டும், ஒரு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்தால் கூட சாய்பாபா காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதையே சிந்திக்காதீங்க. சிந்திக்காமல் அதுலேருந்து வெளியே வந்துட்டு ஒரு 24 மணி நேரத்துக்கு நல்லதை மட்டுமே நினைங்க. சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பாருங்கள். ஒரு டிவியில் ஏதாவது ப்ரோக்ராம் உங்களுக்கு பார்க்க பிடிக்குமா பாருங்கள். ஏன் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஏதாவது இளையராஜா பாட்டு கேட்டுகிட்டு இருப்பேன். அதுக்கு மேலேயும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா பழைய இந்த நம்ம யூடியூப்பில் போயிட்டு இந்த கிருஷ்ணனோட லீலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த சின்ன வயசில் கிருஷ்ணன்லாம் போயிட்டு இந்த வெண்ணெயெல்லாம் திருடுவார், பொண்ணுங்க குளிக்கும் போது போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிண்டல் பண்ணுவார். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். உங்களுக்கு இறை நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஆனால் எந்த வீடியோ வேணால் பாருங்கள், சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வீடியோ பாருங்கள், அழுவாதீங்க. முக்கியமாக நாளைக்கு பிரார்த்தனை கூட பண்ணுங்கள் சாய்பாபாவுக்கு, தப்பே கிடையாது. வேறு எந்த கடவுளுக்கு வேணாலும் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஆனால் பிரார்த்தனை பண்ணும்போது அழுவாதீங்க. எனக்குள்ள பிரச்சனை வந்து சரியாயிரும் அழுவே அழுவாதீங்க. 24 மணி நேரத்துக்கு பாசிட்டிவ் தாட்ஸோடு இருங்க. உங்கள் லைஃப்பில் என்ன மாற்றம் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது என்ன எனக்கு வந்து தெரியல. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லைனாலும் எனக்காக ப்ளீஸ், எனக்காக ப்ளீஸ் 24 மணி நேரம் உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக இருங்க. ஒரு 24 மணி நேரத்துக்கு சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் அடுத்த 24 மணி நேரத்துக்கு உங்களுக்காக வாழ போகிறீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. ஒரு விஷயம் இல்லைன்னா அதை விட்டு நவுந்துருங்க. நவுந்துட்டு இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருங்க. ஏன்னா 24 மணி நேரத்தில் நீ சந்தோஷமாக இருக்க சொன்னா ஆனால் இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு வந்து திங்க் பண்ணாதீங்க. இல்லாததை விட்டுருங்க. என்ன உங்ககிட்ட இருக்கோ உங்ககிட்ட இருக்கிறத வச்சுட்டு நாளைக்கு சந்தோஷமா இருங்க. அது எதுவாக வேணா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், திரும்பியும் சொல்கிறேன், 24 மணி நேரத்துக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வேணாம், நல்லதை மட்டுமே சிந்திங்க. Sai Motivation சேனலில் இத்தனை நாளும் நம்ம போட்டுக்கிட்டு இருந்த வீடியோவில் கடைசி 2 நிமிஷம் வந்து சாய்பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு டைம் கொடுத்துருப்பேன். அந்த டைமில் நான் வந்து பேசியிருக்க மாட்டேன். அந்த டைமில் உங்களை வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லியிருப்பேன் சாய் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டு. ஆனால் இப்போயும் ஒரு 2 நிமிஷம் நான் டைம் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நான் அடுத்த 2 நிமிஷம் பேச மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த 24 மணி நேரத்துக்கு உங்களுக்கு இருக்க கவலைகள்லாம் நீங்கள் வந்து மறக்க போகிறீங்க. யார் மேலேயும் கோவப்படாமல் இருக்க போகிறீங்க. யாராவது உங்களை அவங்களே வந்து கோவப்படுத்தினா கூட நீங்கள் கோவப்படாமல் இருக்க போகிறீங்க. யார்கிட்டையும் சண்டை போடாமல் இருக்க போகிறீங்க. உங்ககிட்ட இருக்கிறத வச்சு அடுத்த 24 மணி நேரத்துக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க இந்த 2 நிமிஷத்தில்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக கேட்டுட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் என்ன உணர்ந்தீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இப்பயும் பண்ணுங்கள். 24 மணி நேரத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓம் சாய்ராம்.